அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே அம்பத்தூர் ஐயப்பாக்கத்தில் இருக்கோம். பிரதர் இருக்கா அப்படியே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சார்.
இன்றைக்கி வந்து ஜேசிபி வச்சு குழி எடுத்தோம். மார்க் பண்ணதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தோம். ஆஹ் குழி எடுக்கும்போது தண்ணி ஊறுதுங்க. தண்ணி ஊறும் போது நம்ம என்ன பண்ணோம், நிறைய விஷயம் நிறைய சைட்டில் நம்ம அதை ஹேண்டில் பண்ணியிருக்கோம், வீடியோவும் போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா பாறையே இருக்குது. செம்பராங்கல்னு சொல்லுவோம், லேட்ரைட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பாறை. அதை வந்து லெதராக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் அதை வந்து செம்பராங்கல் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த கிராவலே பார்த்திங்கன்னா பாறையாக மாறும். இப்போ கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா மட் பிளாக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பாறை அது இருக்குது. அது இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், அது அது என்ன மாதிரி ஸ்டேஜில் இருந்ததுன்னா நம்ம என்ன மாதிரி அதை அப்ரோச் பண்ணலாம், இதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் இப்படி தான் இருக்கும் போல். இந்த மாதிரியான ஒரு ச- இது உங்களுக்கு வருது, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை சுற்றி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், டீம் இருக்காங்க, சூப்பர் டீம் இருக்காங்க, கண்டிப்பாக கூப்பிடுங்க, பண்ணி தரலாம். இல்லை பிளான் ஸ்ட்ரக்சர் வேணும், கன்சல்டிங் வேணும், கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க வீடியோ கொடுக்கலாம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டீல் கம்ப்ளீட் வந்து டாட்டா தான் நம்ம இங்கே பண்ணுறோம். எல்லாமே வந்து எல்லா சைஸு எல்லாமே வந்து டாட்டா தான். மாதிரி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் வந்து இப்போ ராம்கோ எடுத்துருக்குறோம். இதோடைய ரேஞ்சில் வர மாதிரியான பொருள் ராம்கோ, கோரமண்டல், அல்ட்ராடெக்கு, டால்மியா, இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. எம்சண்ட் பாருங்கள், இது வந்து காஞ்சிபுரத்தில் வந்து double wash M sand, first quality, நல்லா டார்க் கலரு, விஎஸ்ஐ. இதில் மெயின் வந்து விஎஸ்ஐ தான், விஎஸ்ஐ எம்சண்ட். இது விஎஸ்ஐ அப்படின்னாக்கா வெர்டிக்கல் சாஃப்ட் இம்பேக்ட்னு சொல்லுவோம். எம்சண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேரெக்டு மேனுஃபேக்சர்லேருந்து நம்ம வாங்குகிறோம். இது வந்து ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி வந்து இங்கே நல்லாம்பாளையத்துலேருந்து, நல்லாம்பாக்கம் அங்கேருந்து வாங்கினோம். ஏன்னா அங்கேருந்து ரெண்டு யூனிட் தான் எங்களுக்கு தேவை. அதனால் இவங்கள இவங்களுடைய குவாரியே நல்லாம்பாக்கத்தில் இருக்குது, இதுக்கிட்ட இருக்குது, வண்டலூர் பக்கத்தில். நல்லாம்பாளையமா நல்லாம்பாக்கமா அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல, நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து ஃபுல்லாக காஞ்சிபுரத்துலேருந்து வருது. டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியும் வந்து விஎஸ்ஐ ஜல்லி நம்ம ஈசிஆர் சைட்டில் வைக்கிற சப்ளையர் தான், அவர்கிட்ட தான் நம்ம எடுக்கிறோம். இது இப்போ இங்கே சைட்டில் யூஸ் பண்ணுற பொருள் பற்றின ஒரு இது. குழி ஜேசிபி வச்சு எடுத்துட்டோம். அந்த ஒன்பது குழியில் வந்து ஏழு குழி வந்து தனித்தனியாக இருக்கும், ஒரு ரெண்டு குழி வந்து ஒரே ஜாயிண்டாக இருக்கும். வாங்க, ஜேசிபி வச்சு எடுக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா மேலே பார்த்தீங்கன்னா கிளே மாதிரி இருக்குது. நாங்களே ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போடும்போது கிளேவை கன்சிடர் பண்ணி தான் நாங்கள் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கே போட்டோம். ஜி ப்ளஸ் டூ டிசைன் இது, ஜி ப்ளஸ் ஒன்று பண்ணுறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலே அந்த சின்ன லேயர் தான் நமக்கு வந்து கிளே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயில் ப்ரொஃபைல் மாறுது, இப்போ கொஞ்சம் ரெட்டு அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராவல் வருது. அது கீழே போயிட்டோம்னா ஃபுல்லாக நல்லா பாறை. இந்த ஜேசிபியாலேயே பறித்து எடுக்க முடியாது. ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபீட்டு போகுது. ஒரு சில இடத்துல ஃபைவோடய நின்றுச்சு ஒரு குழி. இதெல்லாம் ஒரு சிக்ஸ் ஃபீட்டு நல்லா பக்காவான பாறை. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி. இது வந்து கிராவல் நல்லா இதுவாகி நம்மளுக்கு வந்து பாறையாக மாறக்கூடியது. பாறையாகவே இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு கீழே வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பாறையாக இருக்குது. தண்ணி ஊறுது. இதில் என்ன மெயினான விஷயம்னா, இது வந்து இந்த இந்த மாதிரியான பாறை நம்ம ஊர் பக்கம் நிறையா இருக்குது. நீங்கள் நம்ம பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். கிணறு கூட இருக்கும். செங்கந்தபுரம்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியா பக்கம்லாம். அங்கெல்லாம் கிணறு கூட இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே நல்லா குடிக்கிற அளவுக்கு கூட நல்லாயிருக்கும். காரணம் என்னன்னா, அது வந்து ஒரு ஏரிலாம் பக்கத்தில் இருந்ததுன்னா அதோட இன்டர் கனெக்ஷனில் தண்ணி வந்து அப்படியே அந்த வாட்டர் லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். வந்து என்னன்னாக்கா எங்களுக்கு தேவையான அளவு சைஸ் இல்லாதது வந்து ஜேசிபி வச்சு பண்ணதுக்கப்புறம் பாறையெல்லாம் குத்த முடியாது. அதனால மிஷின் போட்டு தான் உடச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த குழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் சரி பண்ணுறதுக்கு மிஷின் போட்டு தான் உடச்சி சரி பண்ணோம். கீழே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், எல்லாம் இது பண்ணிருக்கோம். இப்போ இந்த குழி வந்து நம்மளுக்கு வந்து நாங்கள் வந்து ஆறு அடி டிசைன் இது பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு நாலு அடி அப்படி தான் போயிருக்கு. மிஷின் போட்டு இன்னொரு அரை அடியாவது எடுக்கணும். ஆக்சுவலாக நாங்கள் வந்து எதிர்பார்த்தது இங்கே கிளே மாதிரி இருக்கும்னு நினச்சோம் டிசைன் பண்ணும்போது, அதனால ஆறு அடி வந்தது. இன்கேஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டு, அதாவது மினிமம் வந்து ஒரு மீட்ரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு மீட்ரு மினிமம் ஃபவுண்டேஷன் டெப்த் வந்து இருக்கணும். அது வந்து ஸ்டாண்டர்டு. நம்ம வந்து ஒரு மீட்ரு அப்படிங்கிறத நிறுத்துறதில்ல, ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காலாம் கிடச்சா. இப்போ இது வந்து ஃபோர்லலாம் ஸ்ட்ராங்காக கிடைக்க கிடையாது, ஃபைவ்லேருந்து தான் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அப்போ வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் அந்த மாதிரி கூட நம்ம நிறுத்தலாம். நான் தோண்டிட்டோம், சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இது வருது அப்படின்னா அந்த ஃபைவ்க்கு கீழே போக முடியலன்னா நீங்கள் உங்களுடைய ட்ராயிங் யார் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு ஃபைவோடையும் நிறுத்தலாம், தவறு கிடையாது. இந்த குழியெல்லாம் பாருங்கள், நல்லா பக்கவாக இருக்குது. அந்த இந்த ஹைட் ஃபுல்லாக பாறை தான். இதுலேருந்து இந்த ஒரு ஸ்டெப் வரைக்கும் தான் அந்த மண்ணுடைய அமைப்பு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. இந்த குழியெல்லாம் கூட தண்ணி விடுறது கூட கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிஷின் போட்டு தான் உடச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மிஷின் தான்
அது அப்படியே அதை போடு.
போட்டு உடைப்பா, அதை உடைப்பா.
இந்த இந்த மட்டத்துக்கு அது உடச்சிருக்கு ரெண்டும்.
இன்னும் கொஞ்சம் அந்த சென்டர் உடைக்கணும் மாட்டுக்க.
இருக்கு.
அள்ளிட்டு உடைக்கிறீங்களா? இந்த சென்டர் இப்படி இருக்குல்ல, போஸ்ட் பண்ணும்போது டிஸ்டர்பாக இருக்கும்.
அது அதை உடஞ்சி செதுக்கணும் அதை.
ஏன்னா இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு நாலு காலம் வந்து மூணு காலம் வந்து எக்ஸென்ட்ரி அன்றைக்கே சொல்லியிருப்போம். ஒன் சைடு செவுத்தை ஒட்டி போட போகிறோம், அதனால் எக்ஸென்ட்ரி. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம ஆர்சிசி கிடையாது, அன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருப்போம் அதை. இப்போ என்ன பிளான் பண்ணிட்டோம்னா இதை பேஸ்மெண்ட் வரைக்கும் தூக்கிட்டு வந்துட்டு இந்த காம்பவுண்டில் உடச்சிருப்போம்.
அந்த கரை.
இது வந்து அவங்களுடைய பிரதர் வீடு தான். அதனால் வந்து அண்ணன் தம்பி தான். காம்பவுண்டில் இடையில வேண்டியது இல்லைன்ட்டு பேஸ்மெண்ட் மட்டும் வந்தோடனே இந்த இந்த பில்டிங் ஆகிறதுக்கு மட்டும் இந்த பேஸ்மெண்ட்டை உடச்சி காம்பவுண்டை உடச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ண போகிறோம். அப்போ வந்து செலவும் நம்மளுக்கு உடைக்கிற செலவு மட்டும் தான். அதனால் அப்படி போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியாச்சு. தள்ளுறது எல்லாமே அந்த பாறை தான். பாறை உடச்ச இதை தான் அள்ளிட்டு இருக்கிறாங்க. நாலஞ்சு மணல் போட்டு அதுக்கு மேலே நாலஞ்சு ஒன்றரை ஜல்லி அங்கேயே ரோட்லேயே போட்டு கிண்டி போட்டுடலாம்னு சொல்லியாச்சு. ஏன்னா கம்மி தான், ஒன்பது குழி தான். ஆ இன்னும் கொஞ்சம் இந்த ஓரத்தை எடுக்கணுமே. ஆமாம், ஏன்னா அது பிசிசி போட்டாலே அந்த உயரம் வந்துடும். திரும்ப மேட்டு உட்காரும் போது இடிக்கும்.
கடப்பாரை எங்க வச்சிருக்க? அந்த கடப்பாரை கொஞ்சம் கொடுங்க.
ஒன்றரை அடி வரணும் எனக்கு கீழே குடையிறதே. நீ குடையிறது இருந்தாலும் ஆ அது வரைக்கும் வரணும்.
இது ஓகே.
அதையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுக்கணும்.
அதான் இப்ப தேவை முடியும்.
ஆ ஆ அது வரைக்கும். எப்படி வைங்க கம்பி, இப்படி போடுங்க.
இந்த வாரம் மேற்கால வாரம் அப்படியே இந்த இந்த வாரம் அது ஓகே. இந்த வாரம் இப்படி ம் இது இடிக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் இதை கட் பண்ணி அதையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை ஃபினிஷ் பண்ணுங்க.
அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துறியா? அந்த பாக்கெட் எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு இந்த குழியெல்லாம் சுத்தம் பண்ணி அளவு பார்த்துட்டு எம்சண்டு போட ஆரம்பிச்சாச்சு. எம்சண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாலு அங்குலம் எம்சண்டு.
இதெல்லாமே பாருங்கள், ஃபுல்லாக எம்சாண்ட் போட்டாச்சு, இது எம்சாண்ட் போட்டாச்சு. குழியெல்லாம் நம்ம சைஸுக்கு இது பண்ணியாச்சு. இது மட்டும் ரொம்ப கொஞ்சம் உயரமாகவும் இருந்தது, அது மேலேயே இருந்தது. ஃபுல்லாக மிஷின் போட்டு உடைச்சாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு பாருங்கள். ரொம்ப கெட்டியான சர்ஃபேஸு, நல்லா பக்காவான ஸ்ட்ராங்கு. நம்மளுக்கு பேஸ்மெண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்கு, பிரச்சனை கிடையாது. நான் தண்ணி ஊறலைன்னா பிரச்சனை கிடையாது, மிஷின் போட்டு உடச்சி கூட நம்ம எதுவும் ஒன்று பண்ணிடலாம். தண்ணி ஊறுறது தான் நம்மளுக்கு இப்போ இதில் பிரச்சனை. மிஷின் வச்சு தண்ணி இறைச்சிட்டு கையோட வந்து இந்த க கிழட்டி மிஷின் போட்டு உடச்சிட்டு இதெல்லாம் உடச்சி உடச்சி தான் சரி பண்ணிச்சு. மணல் போட்டாச்சு. இதெல்லாம் இப்போ தண்ணி ஊறல. இது மட்டும் மணல் போட்டதுக்கப்புறமும் மேலே ஊறி இருக்குது. அந்த குழியும் மணல் போட்டும் ஊறி இருக்குது. மணல் போட்டும் தண்ணி ஊறிடுச்சு. இப்போ இது திரும்ப இறச்சிட்டு கொண்டை சல்லி பண்ணணும். இந்த குழி மட்டும் இன்னும் சுத்தம் பண்ணல. இது மட்டும் அதெல்லாம் முடிச்சுட்டு எட்டையும் ஏழையும் போட்டு அதுக்கப்புறம் வந்து இதை க கடைசியாக சுத்தம் பண்ணிவிட்டு எம்சன் போட்டு ஒன்றை போடலாம்னு சொல்லியாச்சு. இப்போ முடிஞ்சுன்னா நாளைக்கு வந்து காலம் வந்து கட்டி இறக்கி விட்டு ஃபுட்டிங் போட்டுடலாம்.
அப்படியே நேரம் விடு ரிப்பான்.
இப்போ இந்த குழியில் நிற்கிற தண்ணியை இறக்கி சொல்லியிருக்கேன் ஒன்றரை போடலான்ட்டு. நம்ம வந்து கலவை போட்டு இருக்கிறோம். ஒன்றரை ஜல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு இது ஒன்று மூணு முடிஞ்சிருக்கு. நல்லா அது குழி போட்டுட்ருக்கோம். இந்த ஏழு குழி போட்டுடலாம்னு பார்க்குறோம். நாலு அஞ்சு ஆறு ஏழு, அது ஒன்று மட்டும் எம்சன் பண்ணணும். அந்த குழி வந்து நாளைக்கு சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறோம். டைம் ஆகிட்டுருக்கு. நாலு இன்ச்சை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து அரசங்கல் வந்து யூஸ் பண்ணணும், குத்துக்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அதை வந்து கரெக்டாக நாலு இன்ச்சு தான் நம்ம போட்டிருக்கோமோன்னு உறுதிப்படுத்திக்க முடியும். அதனால் அதை வந்து ஒரு நாலு கல் வச்சு அதுக்காக மட்டம் பண்ணிவிட்டு அந்த கல்லை திரும்ப எடுத்து அடுத்த அடுத்த குழிகளில் நம்ம யூஸ் பண்ணணும். மிக்சிங் நல்லாயிருக்கு. ஒன்றரை ஜல்லி பாருங்கள், மிக்சிங் நல்லாயிருக்கு. ஒரு ரெண்டு குழி நல்லா தண்ணி எடுத்தாலும் ஊறிச்சு. ஒரு குழி ரொம்ப இதுவாக இருந்துச்சு, ஒரு குழி கொஞ்சம் பரவாயில்ல. அந்த குழி நல்லாயிருக்கு. இந்த குழி அதை விட சூப்பராக இருக்குது. இந்த குழியில் சுத்தமாக தண்ணியே கிடையாது. ஒன்றை போட்டும் தண்ணி ஊறிச்சுன்னா நாளைக்கு நம்ம தண்ணியை திரும்ப இறச்சிட்டு கலவை போட்டு ரிங்ஸ் அமுத்துவோம். அந்த மெத்தடில் ரிங்ஸ் அமுத்திட்டு திரும்ப மேட்டை இறக்கி அந்த மேட்டுக்கும் கீழே தண்ணி இருந்ததுன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போகலாம். மேட்டை தாண்டி தண்ணி வந்ததுன்னா தண்ணியை இறச்சிட்டு நம்ம ஃபுட்டிங் வாங்கிட்டு போடணும். அதை ஃபாலோ பண்ணணும். அது நம்ம நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டிங் போடும்போது அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இதுதான் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போட்டாலும் உடனேவும் ஊறிடுச்சு பாருங்கள். தண்ணி ஜல்லிக்கு மேலே நிற்கிது. இது நாளைக்கு இறச்சிட்டு நம்ம இது பண்ணணும். கொஞ்சம் டேபிள் கொஞ்சம் உயரமாக இருக்குது அந்த இடத்துல.
களி வச்சு வாங்க மூணு பாண்டு. எங்க தட்டின? இந்தாண்ட வா, இந்தாண்ட வந்து.
ஜல்லி கலந்து போட்டாலும் இந்த மாதிரி தட்டிட்டு உதிரி கலவை வந்து போடணும். உதிரி கலவை போட்டால் தான் அந்த மேலே வந்து ஜல்லி தெரியுறது மறையும். அப்போ தான் ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால் உதிரி போட்டு தட்டி விட்டு நம்ம மேலே வர வேண்டியதான்.
இன்னும் ஒரு பாண்டு.
பின்னாடி வரது இல்லாமல் ஒரு பண்டு வேணுமா?
மூணு பாண்டு சார் போதும் சார்.
ஆ சரி,
அவன் தான் ஜல்லி. அவனுக்கு மேல. ஆ போடவா? இந்தா நீ நிறவிக்கு அப்படியே போட்ட.
அவ்வளோதான். அந்த குழி அள்ளி போடுங்க. நேற்று வந்து அந்த ஏழு குழியும் ஒன்பது குழியில் ஏழு குழி நேற்று வந்து ஒன்றரை போட்டு முடிச்சிட்டோம். நைட்டு லேட் ஆகிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு குழி வந்து போடலை. அதை மட்டும் இப்போ வந்து காலையில் வந்து தண்ணி இறச்சி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓரமெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். உள்ளே வந்து உடச்சி அதை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி இது வந்து ஒன்றரை போடணும். இந்த பக்கம் வந்து நம்ம நூல் கயிறு கட்டுறோம். கட்டிட்டு மார்க் பண்ண போகிறோம். அது இன்னொரு வீடியோ நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றைய வீடியோ தான் அது. ஏன்னா எனக்கு நைட்டு அதை ஃபினிஷ் பண்ணி வீடியோ எடுக்க முடியல, அதை தான் இப்போ கவர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம்னா மார்க் பண்ணி இன்றைக்கி வந்து புட்டிங் வாங்கிட்டு அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்க?
ஆ நல்லா இருந்தது. நேற்று வந்து சார் வந்து காலையிலே வந்துட்டார். வந்துட்ட பிறகு அதுக்குள்ளேயே குழியெலாம் நோண்டி இது பிசிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த கால்குலேஷன் எத்தனை அளவு எத்தனை அளவு பாண்டு போடணும், ஜல்லி மிக்சிங் எப்படி பண்ணணும், அதெல்லாம் எப்படி போடணுன்றதெல்லாம் எல்லாத்தையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். கூட இருந்து கவுண்ட்டும் பண்ணிகிட்டு இருந்தார், கரெக்டாக போடுறாங்களா இல்லையா அப்படின்னு. அந்த கேஜ் அளவு மாதிரி செங்கல்ல வச்சு நாலரை இன்ச்சு தான் கனம் போடுறாங்களா கரெக்டாக இல்லையான்றதெல்லாம் வாஷ் பண்ணி நேற்று எல்லாம் முடிச்சுட்டு போயாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மார்க் பண்ணி காலத்தை நிறுத்தி ஜல்லி போடணும். எல்லாம் நல்லா நல்லபடியாக முடிஞ்சது நேற்று.
ம் சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.